நம்ம எல்லாருக்குமே தெரியும். தமிழ்நாட்டுல டிவி பாக்குறவனுக்கும் யூடியூப்பை ஃபாலோ பண்றவனுக்கும் நியூஸ் பேப்பர் படிக்கிறவனுக்கும் இந்த ஃபேக்ட் தெரியும். இன்னைக்கு யாரும் பெருசா விமர்சிக்க மாட்டேங்கிறாங்க கவர்மெண்ட்டை. நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா திமுகவே விமர்சிக்கக்கூடியவங்க கூட திமுக லீடர்ஷிப்பை விமர்சிக்க மாட்டாங்க. இபிஎஸ் அப்படி விமர்சிப்பாங்க, இண்டிவிஜுவலா அவரை பயங்கரமா காட்டு புட்டுன்னு திட்டுவாங்க. ஆனா இங்க திமுகவே விமர்சிக்கக்கூடியவங்க கூட முதல்வரை விமர்சிக்கும் போது ரொம்ப சாஃப்ட் டோன்ல விமர்சிப்பாங்க. அதுலயே நீங்க தெரிஞ்சுக்கலாம். கொஞ்சம் கேர்ஃபுல்லா டிவி டிபேட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா புரியும். நீங்க நினைப்பீங்க அவங்க திமுகவை விமர்சிக்கக்கூடிய ஆளுன்னு நினைப்பீங்க. ஆனா அந்த திமுக விமர்சனத்துக்கு உள்ளேயுமே கூட ஒரு அந்த ஃபைன் லைனும்பாங்கல்ல, அந்த டிஸ்டிங்ஷன் வந்து கிளியரா இருக்கும். ஸோ அதனால ஏதோ ஒரு வகையில சீரியஸா மீடியாவை கண்ட்ரோல் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த பேச்சிலே நமக்கு தெரியுது பாருங்க, இந்த ஊடக சொகுசு எங்களுக்கு இல்லைன்னு அது சொல்ல வேண்டிய தேவை ஏன் இருக்கு? இது ரெண்டாவது தடவை சொல்றாங்க. இதே வார்த்தை ஏற்கனவே ஒரு தடவையும் முதல்வர் சொல்லியிருக்காரு, ஊடக சொகுசு என்னைக்குமே திமுகவுக்கு இருந்தது இல்லைன்னு. ஸோ அப்ப ஊடகங்கள் ஏதாவது சொல்றாங்கன்னா அது ஏதோ ஒரு வகையில முதல்வரையோ திமுக லீடர்ஷிப்பையோ அது கொஞ்சம் லைட்டா டிஸ்டர்ப் பண்ணுதுன்னு நினைக்கிறேன்.